நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உள்ள புகுந்து அடிக்கிறாங்க India. அதுவும் அவசர அவசரமாக பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு ஃபோன் கால் ஒன்றா போட்டிருக்கிறாரு. இனி பாருங்க அப்படின்னு சொல்லி கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்முடைய இந்தியாவுக்கு நீங்க துணிஞ்சு அடிங்க, நீங்க வந்து அடிச்சு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா வந்து நேற்றைய தினம் ஆதரவு தெரிவிச்சாங்க இல்லையா. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் வந்து இந்தியாவுக்கு வருது. இதனால கடும் பீதியில இப்போ பாகிஸ்தான் வந்து இருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு எதிராக India எடுத்திருக்கும் அதிரடி முடிவுகளையும் அதிரடி அறிவிப்புகளையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். என்ன நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்காங்க India. இதனால பாகிஸ்தான் அப்படியே பயத்துல பீதியில வந்து வளர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, India எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம், அதுவும் India வந்து முழு ராணுவ பலத்தை கொண்டு வந்து எங்க மேல தாக்குதல் நடத்த போகுது, நான் அவ்வளோதான், பாகிஸ்தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு ராணுவ அமைச்சரே சொல்லியிருக்கிறது. இப்போ பாகிஸ்தான் எந்த அளவுக்கு பீதியில இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்பேற்பட்ட நிலையில தான் India என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாரு. அதாவது நாளைய தினம் மே 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடு முழுவதும் வந்து போர் ஒத்திகை வந்து அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் அவசர அவசரமாக ஒரு போன் கால் ஒன்றையும் பண்ணியிருக்கிறாரு பிரதமர் Modi அவர்கள். India சார்பாக நாளைக்கு போர் ஒத்திகை நடத்தப்படும் நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று முக்கியமான போன் கால் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய அளவுல இப்போ அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. போர் சூழல்ல மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நாளை ஒத்திகை நடத்துறதுக்கு பல மாநிலங்களுக்கு நம்முடைய மத்திய அரசு வந்து கடிதம் அனுப்புனாங்க. விமான தாக்குதல் அபாய சங்கு ஒலிக்க விடுவது, தாக்குதல் நடந்தால் மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான நடைமுறைகள் உள்ளிட்டவை ஒத்திகை பார்க்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் வரும் பட்சத்துல விமான வழி தாக்குதல்கள் நடக்கும் அபாயம் இருக்கு. அப்பேற்பட்ட நேரங்கள்ல பாகிஸ்தானுடைய விமானம் வந்து India உள்ள வரலாம். ஒருவேளை ரேடாரை கடந்து வரும் பட்சத்துல அதை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். இதுக்காக தான் இந்த போர் ஒத்திகைகள் நடக்குது. கடந்த 1971க்கு அப்புறம் இப்பதான் முதல் முறையா நடக்குது அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லி ஆகணும் நண்பர்களே. இதை கூட நம்முடைய தம்ப்நெயில்ல போடுவோம். அதனால நீங்க கண்டிப்பாக அப்படி என்ன 1971க்கு அப்புறம் India வந்து இந்த சம்பவத்தை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புரிய வரும். India சார்பாக நாளை போர் ஒத்திகை நடத்தப்படும் நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் நேற்றைய தினம் வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார் இல்லையா, அவர் கூட தொலைபேசியில பேசியிருக்கிறாரு. தெற்கு காஷ்மீர்ல இருக்கும் பஹல்காம்ல ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதலின் விளைவாக இந்திய மக்கள் இறந்ததுக்கு விளாடிமிர் புட்டின் அவர்கள் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய மனமார்ந்த இரங்கலை வந்து இந்த போன் கால்ல தெரிவிச்சிருக்கிறாரு. தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு India மேற்கொள்ளும் எந்த விதமான நடவடிக்கைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு புட்டின் அவர்கள் உறுதியளிச்சிருந்தாரு.
இதுக்கு முன்னாடி நடந்த போர்கள்லையும் இந்தியாவுக்கு வந்து ரஷ்யா வந்து உறுதுணையாக இருந்திருக்கு. அதுலேயும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கார்கில் போர்ல அமெரிக்கா பாகிஸ்தான் பக்கம் போயிருந்த நிலையில ரஷ்யா வந்து India பக்கம், அதாவது India கேட்காமலேயே உதவிக்கு வந்து நின்னாங்க. இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வந்து களமிறங்கினாங்க. இந்த முறையும் இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்கியிருக்கு. இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் கருத்து வேறுபாடுகளை அரசியல் மற்றும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் இருதரப்பு ரீதியாக தீர்த்து கொள்ள வேண்டும், போர் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் வலியுறுத்தி இருந்திருக்கிறாரு. நம்முடைய இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட தொலைபேசியில பேசும்போது செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்தும் ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல 26 பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஏற்பட்ட மோதல் குறித்தும் பேசியிருக்கிறாரு. 1972ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தம் மற்றும் 1999ஆம் ஆண்டு லாகூர் பிரகடனத்தின் விதிகளின்படி புதுடெல்லிக்கும் இஸ்லாமாபாத்துக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகளை அரசியல் மற்றும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் மட்டும்தான் பேசி தீர்க்கணும். இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே பிரச்சனைகளை சரி செய்யணும். இரண்டு நாடுகளுக்கு இடையே மோதல்கள் ஏற்படக்கூடாது. பிராந்திய அமைதியை நிலைநாட்ட இவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். போர் மூலம் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட வந்து வலியுறுத்தியிருந்தாரு. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள்ட்ட பேசினார் இல்லையா? அப்போ புட்டின் அவர்கள் என்ன சொன்னார்னா, பயங்கரவாதத்தை நம்ம வேரோட அழிக்கணும், பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது, அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு உத்தரவு ஒன்று போட்டிருந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் அனுப்பி வைப்போம் அப்படின்னு அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய போர்க்கப்பல் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கு. தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானுக்கு எதிரான உறுதியான நடவடிக்கையை India மேற்கொண்டுட்டு வரும் நிலையில தான் கடற்படை பலத்தை அதிகரிக்கும் விதமாக புதிய போர்க்கப்பல் ஒன்றை விரைவில் நமக்கு ரஷ்யா வழங்க இருக்கு. இந்த கப்பல் வந்து அரபிக்கடல்ல இந்திய கடற்படையுடைய பலத்தை வந்து அசுரத்தனமாக அதிகரிக்கும் அப்படின்னு கடற்படை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து கிர்வாக் 3 வகையை சேர்ந்த போர்க்கப்பல். ரஷ்யாவுடைய தலை சிறந்த போர்க்கப்பல்ல இதுவும் முக்கியமான வகைகளாகும். India வந்து இதுக்கு INS Tamala அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த வகை போர்க்கப்பல்கள் 4 வகையில வந்து சண்டையிடும். அதாவது வான்பரப்பு மூலமா சண்டையிடுவாங்க, நேரடி சண்டையில, நீருக்கு அடியில மின்னணு போர் மூலமாகவும் இந்த போர்க்கப்பல் வந்து சண்டையிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பிளஸ் பாயிண்ட் எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதுல வந்து வான்பரப்பு அப்படின்னம்னா காமோவ் 28 அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு ஹெலிகாப்டர், காமோவ் 31 அப்படிங்கிற எச்சரிக்கை ஹெலிகாப்டர் போன்றவை இந்த கப்பல்ல வந்து தரையிறங்கும். அந்த வகையில தான் இந்த கப்பலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலம் வான்பரப்புல சண்டையிட முடியும். அதே போல இப்போ வந்து நம்ம நேரடி சண்டையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 450 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாயும் பிரம்மோஸ் ஏவுகணைகள், ஸ்ட்ரிடில் ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் இந்த கப்பல்ல இருக்கு. இதுல ஸ்ட்ரிடில் ஏவுகணைகள் வந்து வானிலக்கை வந்து துல்லியமாக தாக்கி அளிக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போர் விமானங்கள் வந்து கப்பலை சுத்து போடும்போது 40லேருந்து 70 கிலோமீட்டர் தொலைவுக்கு முன்னதாகவே அந்த விமானங்கள் வருவதை உணர்ந்து அதை தாக்கி அளிக்கும் தன்மை இந்த ஏவுகணைகளுக்கு இருக்கு. ஒளியை விட வேகமாக பயணிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஏவுகணையின் இலக்கிலிருந்து அவ்வளோ சீக்கிரத்துல தப்பிவிட முடியாது.
நீருக்கு அடியில சண்டையிடும் திறன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிராக ஏவுகணைகளை பயன்படுத்தும் திறன் இந்த கப்பலுக்கு இருக்கு. நீருக்கடியில செல்லும் இந்த ஏவுகணைகள் இலக்கை தாக்கி அளிக்கும். நான்காவதாக இருக்கும் மின்னணு போர் அப்படிங்கிறது ரேடியோ, அகசிவப்பு கதிர்கள் போன்றவற்றிலிருந்து ஒளித்து கொள்ளும் திறனை குறிக்கிறது. எதிரிகளுடைய எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை ஜாம் செய்வது, ரேடார் சிக்னல்ல சிக்காமல் தப்பிப்பது போன்ற வசதிகள் இந்த கப்பல்ல வந்து இருக்கு. இத்தனை வசதிகள் கொண்ட கப்பல் இந்திய கடற்படைக்கு விரைவில் வரும் அப்படின்னு ரஷ்யா தெரிவிச்சிருக்காங்க. இது ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதன் முக்கியமான தொழில்நுட்பங்களை இந்தியாவுடைய DRDO தான் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. அதனால இந்த கப்பல் தயாரிப்புல ரஷ்யா பாதி India பாதி அப்படின்னு பங்களிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் கூட இந்தியாவுக்கு மோதல் போக்கு அதிகரிச்சிருக்கும் சூழல்ல தான் ரஷ்யா கொடுக்கும் இந்த கப்பல் வந்து நிச்சயம் அரபிக்கடல்ல நம்முடைய பலத்தை அதிகரிக்கும். நேரம் பார்த்து ரஷ்யா நமக்கு இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. ரஷ்யாவும் இந்தியாவும் நீண்ட கால நண்பர்கள். அதன் அடிப்படையில கூட இந்த உதவியை ரஷ்யா நமக்கு செஞ்சிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்தியாவை பகைத்து கொள்ளும் பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல அடி கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் உறுதி. அரபிக்கடலை இந்தியாவும் பாகிஸ்தானும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் இதுல இந்திய கடற்படையுடைய ஆதிக்கம் தான் அதிகம். India சார்பில் INS Vikrant, INS Vikramaditya அப்படின்னு 2 போர்க்கப்பல்கள் வந்து இங்கே இருக்கு. இது தவிர தாக்குதல் கப்பல்கள் 10க்கும் அதிகமாக நம்ம கிட்ட இருக்கு. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஷ்யாவுடைய கிர்வாக் வகை கப்பல்கள் 15க்கும் அதிகமாக இருக்கு. சிறிய வகையிலான ஆனால் வேகமாக தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் கப்பல்கள் 25க்கும் அதிகமாக இருக்கு. 16க்கும் அதிகமான நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு. 200க்கும் மேற்பட்ட கடற்படை விமானங்கள், ட்ரோன்கள் வந்து இருக்கு. அதே போல 67,000க்கும் அதிகமான கடற்படை வீரர்கள் வந்து அரபிக்கடலை பாதுகாத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அதே போல இன்னொரு பக்கம் India வந்து நாளைய தினம் வந்து போர் ஒத்திகை நடத்தணும் அப்படின்னு உத்தரவிட்டு இருந்தாங்க இல்லையா? கடைசியாக பாத்தீங்கன்னா 1971ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் ஏற்பட்ட போது ஒத்திகை நடைபெற்றது. அதுக்கப்புறம் 54 வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் நடைபெற இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக India வந்து பாகிஸ்தான் மேல ஒரு மிகப்பெரிய போரை வந்து ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. மேலும் இந்த போர் ஒத்திகை வந்து நாளைய தினம் 259 இடங்கள்ல வந்து நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் சென்னை கல்பாக்கத்துல போர் ஒத்திகை நடைபெறும் அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இந்த 259 மாவட்டங்கள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ள நிலையில ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான போர் ஒத்திகை நடைபெறும். இது பிரிவு 1ல தேசிய தலைநகரான டெல்லி வந்து இடம்பெற்றிருக்கு. மேலும் குஜராத் மாநிலத்துல சூரத், வதோரா, காக்ராபூர், மகாராஷ்டிராவில் மும்பை, உரான், தாராபூர், தல்சார், ராஜஸ்தான்ல வந்து கோட்டா, ராவத் பட்டா, தமிழ்நாட்டில் சென்னை கல்பாக்கம், உத்தரப்பிரதேசத்துல புலந்த்ஷகர் ஆகிய 13 இடங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதே போல இரண்டாம் பிரிவுல மொத்தம் அதிகபட்சமாக 201 இடங்கள் இருக்கு. மூன்றாவது பிரிவுல 45 இடங்கள் இருக்கு. இது போல மொத்தம் 259 இடங்கள்ல இந்த சோதனை வந்து நடைபெறுது. இந்த போர் ஒத்திகையின் போது சில அடிப்படை விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கு சொல்லித்தரப்படும். அதாவது ஏர் சைரன்கள் ஒலித்தால் உடனடியாக எப்படி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லணும், போர்க்காலங்களில் முக்கியமான கட்டிடங்களில் மின்விளக்குகளை முழுமையாக அணைத்து எப்படி அதை பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்டவை இதில் சொல்லித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த போர் ஒத்திகை நடைபெறும் பல்வேறு மாநிலங்கள் எல்லைக்கு அருகே அமைஞ்சிருக்கு. ராஜஸ்தான், பஞ்சாப், காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்கள் பாகிஸ்தான் கூட எல்லையை பகிரும் நிலையில அங்கே நடக்கும் போர் ஒத்திகைகள் முக்கியத்துவம் பெறுது. அதே போல மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களும் சீனா, வங்கதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் கூட எல்லையை பகிரும் நிலையில அங்கே நடக்கும் போர் ஒத்திகை முக்கியமாக பார்க்கப்படுது. முதலுதவி கிட்டு, அப்புறம் டார்ச் லைட்டு, மெழுகுவர்த்திகளை தயார் நிலையில வைத்திருக்க அறிவுறுத்தப்படுது. மேலும் தொழில்நுட்ப சிக்கல் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கையில ரொக்கத்தையும் எடுத்து வைக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவில் கடந்த 1971ஆம் ஆண்டுக்கு அப்புறம் போர் ஒத்திகை நடைபெறுவது இதுவே முதல் முறை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போர் ஒத்திகையுடைய முதன்மை நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விமான தாக்குதல் எச்சரிக்கை அமைப்புகளுடைய தாக்கத்தை வந்து மதிப்பிடுவாங்க. அவர் வந்து எப்படி இருக்கு, சரியா இயங்குதா, விமானங்கள் வருவதை முறையாக அறிவிக்கிறதா அப்படிங்கிறத மதிப்பிடுவாங்க. இந்திய விமானத்துடன் ஹாட்லைன் அல்லது ரேடியோ தொடர்பு இணைப்புகளை இயக்குறாங்க, சோதனையும் செய்வாங்க. படை கட்டுப்பாட்டு அறைகள் மற்றும் நிழல் கட்டுப்பாட்டு அறைகளுடைய செயல்பாட்டை சோதிக்கிறாங்க. மேலும் எதிர்த்தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா தங்களை பாதுகாத்துக் கொள்ள சிவில் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் போன்றோருக்கு பயிற்சி கொடுக்கறாங்க. விபத்து தடுப்பு நடவடிக்கைகளை கொடுத்திருக்காங்க. முக்கியமான ஆலைகள், நிறுவல்களை முன்கூட்டியே மறைப்பதற்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருப்பாங்க. அதனால நாளை தினம் நடக்க போகும் இந்த போர் ஒத்திகைக்கு பாகிஸ்தான் வந்து கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கும். என்ன மாதிரியான தாக்குதல் எப்ப நடக்கும், எப்படி India தாக்க போகுது அப்படின்னு சொல்லி பீதியிலேயே பார்த்துட்டு இருப்பாங்க. நாமளும் நாளை தினம் உங்களுக்கு சரியான அப்டேட்டை உடனுக்குடன் உங்களுக்கு கொடுக்குறோம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.